Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் சாய்ராம்ஜி குருஜி வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக பேசுகிறேன். குழந்தை இல்லை என்று கணவரும் சொந்தமும் இழிவாக பேசுகிறது. இப்படியாக ஒரு பெண் என்னிடத்திலே பேசினாள். அந்த பெண்ணிற்கு 32 வயது கிட்டத்தட்ட ஆகிறது. அந்த பெண்ணினுடைய கணவர் அந்த பெண்ணை இறந்து போகச் சொல்லுகிறார். உனக்கு குழந்தை பிறக்காது என்று மருத்துவர் சொல்லிவிட்டார். நீ இறந்து போ, மாண்டு போ, இமீடியட்டாக, உடனடியாக, என்னிடத்தில் இருக்கக்கூடாது, என்னோடு இருக்கக்கூடாது, மாண்டு போ என்று சொல்லுகிறார். என்ன கொடுமை! யாரிடத்திலே குறை இருக்கிறது என்பதை அறியாமல் அந்த ஆண் அப்படி சொல்வது நியாயமானதா? அந்த பெண்ணை பெற்றவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள், அந்த பெண்ணினுடைய மனம் எவ்வளவு துன்பப்படும் என்பதை அந்த ஆண் அறிந்தார் இல்லை. பரவாயில்லை, இருந்தாலும் கூட அந்த மருத்துவர் என்னதான் சொல்லுகிறார் என்பதை அறியாமல் அந்த மருத்துவரிடத்திலே அது குறித்த அந்த மருத்துவ துறையை பற்றி, அந்த கஷ்டங்களை பற்றி, அதில் இருக்கிற குறைகளை பற்றி அலசி ஆராயாமல் ஒரே அடியாக அந்த பெண்ணை குற்றம் சொல்வது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இப்படியாக அநேக சாய சொந்தங்கள் வருந்துவதை, இந்த பெண்கள் வருந்துவதை, சில நேரங்களில் ஆண்கள் வருந்துவதை நாம் பார்க்கிறோம், கேட்கிறோம். அந்த பிரார்த்தனைகளுக்காக மனமுருகி மன்றாடி சாயப்பாவிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம். அப்படியாக ஒரு சில நேரங்களிலே இந்த பிள்ளை இல்லாத தம்பதிகளுக்கு வயதாகிவிட்டால், ஒருவேளை அவர்களுக்கு சொத்து பத்து ஏதாவது இருந்தால் அந்த தம்பதிகளை சுற்றி சுற்றியே சொந்தங்கள் சொந்தம் கொண்டாடுவதும், மிகவும் அன்புகளை பொழிவதும், மிகவும் அனுசரணையாக இருப்பதும், மிகவும் அன்பாக பேசுவதும். ஆஹா, என்ன நடிப்பு! சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் எல்லோரும் தோற்றுப் போனார்கள். எல்லா நடிகர்களும் தோற்றுப் போகின்ற அளவிற்கு அவர்கள் நடிக்கிறார்கள், நடிக்கிறார்கள். அவர்களுடைய அவருடைய மனத்திலே இடம் பிடிக்கிறார்கள். இதுதான் உண்மை.
இப்படியான பிள்ளைகளுக்காகவே ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பது நம்முடைய வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். இந்த கிட்டத்தட்ட இந்த 6.5 ஆண்டுகளிலே இதுவரை 600 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிற பாக்கியத்தை இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. உண்மை, உண்மை, முக்காலும் உண்மை. ஏன் என்று சொன்னால் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒன்றாவது குழந்தையிலிருந்து இன்றாவது குழந்தை வரை தொடர்ச்சியாக பெற்றெடுத்த குழந்தையினுடைய பெற்றோர்களுடைய பெயர், குழந்தையினுடைய பெயர், எத்தனையாவது குழந்தை என்கின்ற அந்த அடையாளம், இதையெல்லாம் எடுத்து பதிவிட்டிருக்கிற அந்த நிழற்படம், வீடியோ படம் எல்லாவற்றையும் இணைத்து தொடர்ச்சியாக அந்த யூடியூப் சேனலில் போட்டு பதிவிட்டு அவைகளை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் ஒவ்வொரு குழந்தையினுடைய பெயரும் பெற்றோர்களுடைய பெயரும் அவருடைய ஊரும் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த வீடியோக்களை பார்த்தாலே நமக்கு தெரியும். மகிழ்ச்சியாக குழந்தையை பெற்றெடுத்து சாயப்பாவினுடைய மடியிலே தவழச் செய்து அதற்காகவே பிரத்யேகமாக கட்டப்பட்டிருக்கிற அந்த ஊஞ்சலிலே குழந்தையை கிடத்தி தாலாட்டி சீராட்டி பாராட்டி அப்பாவிற்கு நன்றி செலுத்தி, நன்றி அப்பா சாயப்பா உங்களுக்கு நன்றி, இந்த குழந்தையை திருமதி வரலட்சுமி அம்மா அவர்களிடத்திலே கனி பெற்று அந்த எலுமிச்சம் கனியை அப்பாவின் பாதங்களிலே வைத்து மனதார வேண்டிக் கொண்டு, அப்பா இவர்களுக்கு குழந்தை பிறந்தே ஆக வேண்டும். நியாயமான பிரார்த்தனை, நியாயமுள்ள பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை இவர்களுக்காக செய்து முடித்து இவருடைய வயிற்றிலே ஒரு கரு தங்கி அந்த கரு பிறந்து இந்த நாட்டிற்கு நல்ல பிள்ளையாக, இவருடைய வீட்டிற்கு நல்ல பிள்ளையாக வாரிசாக வளர்ந்து இவருடைய கண்ணீரை துடைத்து கண்ணியத்தை காப்பாற்றப்பா என்று வேண்டிக் கொண்டு அந்த கனியை கொடுத்தால் அதை உண்ட தம்பதிகள் கண்டிப்பாக கருவுறுகிறார்கள். குழந்தையை கண்ணனை போல குழந்தையை, லட்டு போல குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். இதுதான் உண்மை. நடக்கிறது, நடக்கிறது. இதுவரை 25 ஆண்டுகள் குழந்தை இல்லாத தம்பதிகள் கூட இங்கே குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிற பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். 20 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் என்று அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிற சாயப்பா அன்றைக்கு வேப்ப மரத்து அடியினிலே உட்கார்ந்து கொண்டு இளைஞராக மிகச்சிறிய வயதாக இருந்தாலும் சீரிய சீரிய வெற்றிகளை, சீரிய சக்திகளை கொண்டிருந்த சாயப்பாவாக அதே சாயப்பா அதே சாயலிலே இங்கே வண்டலூரிலே வந்து தங்கியிருந்து இங்கே இருந்து கொண்டு அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
இப்படியாக கண்ணீர் சிந்துபவர்களுடைய கண்ணீரை துடைக்க, அழுது கொண்டு வருகிற பக்தர்களின் கண்ணீரை துடைத்து அனுப்பும் விதமாக இங்கு இருந்து வண்டலூரில் இருந்து விழி பிதுங்கி விழி நனைந்து வருகின்ற பிள்ளைகளுக்கு விழியை துடைத்து வழி கொடுத்து பிள்ளைகள் பிறப்பதற்கு வழி கொடுத்து கொண்டிருக்கிற நம்முடைய சாயப்பா கண்டிப்பாக இப்படியான பிள்ளைகளுக்கு விழி திறப்பார், வழி கொடுப்பார், பிள்ளை பிறக்க வரம் கொடுப்பார். அதுதான் உண்மை. வந்து பாருங்கள், இங்கே இருக்கிற தொட்டிலிலே எத்தனை குழந்தைகள் இதுவரை எத்தனை குழந்தைகள் சீராட்டப்பட்டிருக்கிறது, பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. முதல் சித்திரான்னம் அன்னத்தை ஊட்டப்பட்டிருக்கிறது. அது அந்த குழந்தைகளெல்லாம் வளர்ந்து இன்றைக்கு அந்த தொட்டிலேயே ஆட்டுகின்ற ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அந்த அளவிற்கு சக்தி மிகுந்த சாயப்பா கர்ப்ப ரட்சாம்பிகையாக இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 60 குழந்தைகள், 60 பெற்றோர்கள் முதல் 70 பெற்றோர்கள் வரை இங்கு வந்து இந்த எலுமிச்சம் கனியை வாங்கி செல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு, இந்திய நாடு என்று எல்லா மாநிலங்களுக்கும் இந்த எலுமிச்சம் கனியை அனுப்பி வைத்து எங்கெல்லாம் இருக்கிற அந்த சாயி சொந்தங்கள் கருவுற வேண்டும், பிள்ளை பெறுகின்ற பாக்கியம் பெற வேண்டும் என்கின்ற நல்ல நல்ல சிந்தனைக்காக அவர்களுக்கு இந்த எலுமிச்சம் கனி அனுப்பப்பட்டு வருகிறது. ஒருவேளை வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த கனி செல்லுகின்ற பாதையிலே அது தாமதம் ஆகிவிட்டாலோ அல்லது அது ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டு அது அழிந்து போனாலோ அதற்கு என்ன செய்வது என்கின்ற உபாயத்தை கண்டுபிடித்து அந்த எலுமிச்சம் கனியை பிழிந்து சாயப்பாவினுடைய சக்தி மிகுந்த சாநித்தியம் நிறைந்த அந்த ஒதியிலே அவைகளை பிழிந்து விட்டு அதை நன்றாக காய வைத்து அந்த எலுமிச்சம் கனியினுடைய சாறு தன்மை மாறாமல் அதை பாக்கெட்டுகளிலே அடைத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி அந்த பிள்ளைகள், பிள்ளை இல்லாத பிள்ளைகள் அதை சாப்பிட்டு பிள்ளை பெற்ற பிள்ளைகளாக மாற்றக்கூடிய ஒரு சாநித்தியத்தை, சக்தியை பெறக்கூடிய வகையிலே வழித்துணை சாயப்பா வழி தருகிறார் என்பது நிச்சயம். யாரெல்லாம் யாரெல்லாம் இதை கேட்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் பிள்ளை வரம் தேவைப்படுகிறதோ அவர்கள் அனைவருமே இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு கடிதம் எழுதினால் போதும். இதற்காக காசு எதுவும் பெறப்படுவது இல்லை. கடிதம் எழுதினால் போதும். அல்லது இந்த கைபேசி எண்ணிலே இருக்கிற அந்த எண்ணை பார்த்து அழைத்து பேசி பிரார்த்தனை செய்து கொண்டால் போதும். அல்லது தொடர்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதே வாட்ஸ்அப் எண்ணிற்கு அந்த எண்ணிலேயே குரல் பதிவாகவோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜாகவோ உங்களுடைய பிரார்த்தனைகளை, குழந்தை வரம் வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளை அதிலே பதிவிட்டு நீங்களும் குழந்தை பெறக்கூடிய நல்லதொரு வாக்கியத்தை பெறுவீர்கள் என்பது நிச்சயம். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.